ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூர்ண குருவருளையும் பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டால் நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் ஆராமுதப்பேறு என்ற தலைப்பில் ஐந்தாவது பாடலில் பொறி வேறின்றில்லை பொறி வேறின்றி நினை நிதம் போற்றும் புனிதருளே, குறி வேறின்றி நின்ற பெருஞ்சோதி கொழுஞ்சுடரே, செறி வேதங்களெல்லாம் உரை செய்ய நினைத்திடும் பேரறிவே தந்தனையே அருளார் அமுதம் தந்தனையே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். பொறி அறிவுக்கருவி ஐந்து, அதன் செயல்பாடு. குறி குறிக்கோள் முடிவான நிலை. செறி அறிவு, அருள் என்பது கடவுள் தயவு. இந்த தயவு தான் நமக்கு பேரறிவை வழங்கக்கூடியது. திருவள்ளுவ கடவுளார் சுவை ஒளி உரு ஓசை நாற்றம் எனும் ஐந்தின் வகை தெரிவான் கட்கே உலக்கு என்பார். நம் பெருமான் கண்டதெல்லாம் அனித்தியமே, கேட்டதெல்லாம் பழுதே, கற்றதெல்லாம் பொய்யே, நீர் கழித்ததெல்லாம் வீணே, உண்டதெல்லாம் மலமே, உட்கொண்டதெல்லாம் குறையே, உலகியலீர் இதுவரையும் உண்மை அறிந்திலீரே, விண்டதனால் என் இனி நீர் சமரச சன்மார்க்க மெய்நெறியை கடைபிடித்து மெய்ப்பொருள்கள் நன்குணர்ந்து என் தகு சிற்றம்பலத்தை எந்தை அருள் அடைமின் இரவாத வரம் பெறலாம் இன்பமுறலாமே என்கின்றார். ஆக புனிதர் யார்? விடர் நடர் தூத்தர் இச்செயலை நீக்கி பணிவுடையனாகி இன்சொல் கூறி மண்ணுயிர் ஓம்பி ஜீவதயவு தடைபடாது புரியும் புரிபவர் புனிதர். ஆக நம் பெருமான் வலியுறுத்திய ஜீவகாருண்ய ஒழுக்கமே வழிபாடு. அதுவே இறைவன் சர்க்குரு மூலம் நமக்கு காட்டிய பாதை. இந்த பாதை வழியாக சென்றால்தான் இறைவனை அடைய முடியும் என தன் தரத்துக்கு தக்கவாறு தடைபடாது தினசரி ஜீவதயவு செய்தால் அறிவு விளங்கி நிற்பவர் பெரியோர். இந்த பெரியோரிடம் அறிவு என்பது உள்ளொளி ஓங்கி நிற்கும். இது ஜீவதயவால் உள்ளொளி ஓங்கணும். குறி வேறின்றி நின்ற பெருஞ்சோதி கொழுஞ்சுடரே. நம் பெருமான் கோணாத நிலையினராய் குறிகுணங்கள் கண்டிடவும் கூடாத வண்ணம் மலை குகை முதலாம் இடத்தில் உணாதி விடித்து உயிர்ப்பை அடக்கி மனமடக்கி பொறிகள் அடக்கி வரும் யுகங்கள் பல கோடி தூணாக அசைதலின்றி துரிய சதா நிலையிடத்தும் காணாத கள்வனை நான் கண்டு கொண்டேன், கனிந்து கொண்டேன், கலந்து கொண்டேன் என்கின்றார். இவர் மட்டும் எவ்வாறு இறைவனை கண்டார் எனில், நம் பெருமான் பிற உயிரின் துன்பம் கண்டபோதாயினும் கேட்டபோதாயினும் இவருடைய கண் கலங்கியது. எவ்வகை எவ்வகையிலாவது எல்லாமல்ல தனித்தலைமை பெரும்பதியாகிய இறைவா, இந்த உயிர்களின் துன்பத்தை போக்கு என இறைவனிடம் அழுத கண்ணீர் மாறாது விண்ணப்பம் செய்தார். கண் தயவானதால் கல்லாய மனம் கரைந்தது. கரைந்தவுடன் உயிரில் எவ்வித பேதமின்றி முதலில் உயிரின் முதல் துன்பமாகிய பசியை நீக்க பாடுபட இருபத்தி மூணு அஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தேழு வைகாசி பதினொன்று சத்திய தர்மசாலை நிறுவி கோடான கோடி ஏழைகளுக்கு பசியை போக்க நம் பெருமான் அன்னவரையும் செய்தார். இவர் செய்த பர உபகாரச் செயலால் இவருக்கு ஆற்றல் கூடியது, அதாவது சக்தி. இவ்வாறு தடைபடாது ஜீவதயவு புரிய புரிய இறைவனின் உபகார சக்தியாகிய அருட்சக்தி கூடியது. அருட்சக்தி என்பது அருள் என்பது கடவுள் தயவு, சக்தி என்பது பேராற்றல், அதாவது தயவு பேராற்றல் கூடியது. ஆன்மா பிரகாசமடைந்தது. அறிவு அண்டாண்டங்களெல்லாம் கடந்து சென்றது. நம் பெருமான் எத்துணையும் பேரமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி செயல்பட்டதால் இறைவன் ஒரு உள்ளமாகிய புருவ மத்தியில் அமர்ந்து விட்டார். சபையனது உளமென தான் அமர்ந்து எனக்கு ஒரு அபயம் அளித்தது ஒரு அருட்பெருஞ்சோதி என்பார். இறைவன் இவர் உள்ளு அமர்ந்து இவருக்கு பாதுகாப்பு வழங்கி மனதின் செயல்பாடை வென்று அதை அறிவின் செயல்பாடாகிய ஒளியுடன் இணைத்து தன் புருவ மத்தியுள் சத்தியஞான சபையில் காணக்கூடிய ஜோதி தரிசனம் கண்டார். அதனால்தான் சத்திய ஞான சபை என்னுள் கண்டனன் சமரச சன்மார்க்க சித்தியை பெற்குற்று கொண்டனன் என்பார். சித்தி என்பது தான் ஜீவகாருண்யத்தால் தான் பெற்ற ஆற்றல் முழுவதும் எவ்வாறு பெற்றாரெனில், ஆண்டவரிடத்தில் அன்பும் உயிர்கள் பால் தயவும் கொண்டு துன்பம் மறுத்து ஒரு சிவத்துரிய சுகம் என்று வாய்க்குமோ என்று ஏங்கி ஏங்கி பெற்றார். அதாவது திருச்சிற்றம்பலமாகிய புருவமத்தியில் உதயமாகும் பெருஞ்சோதியை தான் கொழுஞ்சுடரே என போற்றுகிறார். சரி, வேத ஆகங்களெல்லாம் உரை செய்ய நினைத்திடும் ஓர் பேரறிவே. நிறைவான வேத ஆகமெல்லாம் இறைவனை பற்றி பேச நினைக்கிறது. ஆனால் இந்த இறைவனை பற்றி பேச இயலவில்லை என அட்டகம் நாலாவது பாடல் உறுதி செய்கிறது. காரணம், எல்லாம் வல்ல தனித்தலைப்பதி எல்லாம் வல்ல தனித்தலைமை பெரும்பதியாகிய இறைவன் எல்லாம் வல்லவர், எல்லாம் உடையவர், எல்லாம் ஆனவர், எல்லாம் அல்லாதவர், அருட்பெருஞ்சோதியர், பேர அறிவானவர், பெரும் ஜோதியானவர். அருள் ஆரமுது தந்தனையே. அருள் என்பது கடவுள் தயவு, ஜிவகாரன் என்பது ஜீவர்கள் தயவு. நாம் சிறிய தயவை கொண்டு இறைவன் தயவு தயவு பேராற்றலை பெற நாம் பாடுபட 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 நம் உடலில் ஏற்படும் அருளியல் மாற்றத்தினால் மடலெல்லாம் மூளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பும். இது அவரவர் செய்யும் ஜீவகாருண்ய செயல்பாட்டால் அவரவர் பொருந்தும் இறை அகநிலை அனுபவமாகும். இதனை நம் பெருமான் பெற்று பெற்றினென்றும் இரவாமை பேதம் தவிர்த்தே என உறுதி கூறி ஆடுகின்ற சேவடிக்கு ஆளாகி மாளாத ஆக்கை பெற்றேன், நீங்களும் பெறலாம், பெற்றேன், பெறுகின்றேன், பெறுவேன், என்னை போல் நீங்களும் பெறுவதற்கு எவ்வித தடையும் இல்லை என்று உறுதி செய்து இவைகளெல்லாம் நாம் நன்றாக விளங்கி செயல்பட ஞான சமரச சுத்த சத்திய தர்மசாலை, ஞான சமரச சுத்த சன்மார்க்க சத்திய ஞான சபை, சத்திய ஞான தீபம், சித்திவளாக திருமாளிகை இவைகளெல்லாம் நமக்கு வழங்கி நம்மை மேலேற மேலேற்றி இன்பமாக வாழ பாடுபட்ட நம் பெருமான் கூறியவாறு நாம் செயல்பட்டு நாம் அந்நிலையை அடைய வேண்டும் என்று இந்த தைப்பூசம் நிறைவுற்ற நன்னாளில் உறுதியேற்று பாடுபடுவோம், பலன் பெறுவோம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.